ஓ, நேரம் ஆகுதுயா, நேரம் ஆகுது. இந்த வேலையை முடிச்சு கொடுத்துறா 1 கோடி ரூபா. 1 கோடி, 1 கோடி. ஏமா எரிச்சலா. ஏம்மா, டீ கொண்டு வர சொன்னேன். என்னம்மா, எங்க போயிட்டு வர? வெளியே போயிட்டு வந்த மாதிரி தெரியுது.
ஐயா, பையனை வந்து காலேஜ்ல சேர்த்திருக்கையா, ஃபீஸ் கட்டுறதுக்காக பணம் கேட்கலாம்னு உங்ககிட்ட வந்தோம்.
ஏமா, பையனை காலேஜுக்கு அனுப்புறேன்ற, பரவாயில்ல, ஆம்பளை பையன் போயிட்டு போறான். அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைங்களெல்லாம் எதுக்குமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு? இந்த கடனை எப்ப கட்டி முடிப்ப? ஏற்கனவே வாங்கின காசே இன்னும் அடையாம இருக்கு, மறுபடியும் காசு கேக்குறீங்க. ஏ, அங்க வேற போயிட்டு இங்க இருக்கு தோட்டத்துல அப்படியே வேலை அப்படியே போட்டது போட்டபடி இருக்கு. அதெல்லாம் எப்ப முடிக்கிறது? என்ன ஐயா, எல்லாம் படிச்சு டாக்டர் கலெக்டர் ஆக போறீங்களா? பொம்பளை பிள்ளைய படிக்கக்கூடாது. என்னம்மா சொன்னது சொன்னதா, நாளைக்கு பிள்ளைகளை வரும்போது தோட்டத்துக்கு கூட்டு வந்துரு.
பாப்பா நில்லுடா. என்ன பாப்பா சத்தம் போட்டுட்டு இருந்தாரு?
ஏம்மா, நாளையிலிருந்து தோட்டம் எல்லாம் வேலைக்கு வர சொல்லியிருக்காருமா தோட்டத்துக்கு.
அப்புறம் வேற என்னமோ காசு பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ஆனா பொம்பளை பிள்ளைகளை எதுக்கு படிக்க வைக்கிற, பையன் படிக்கிறான் அது போதும், பொம்பளை பிள்ளைகளை நீ வாங்கின கடனை எப்படி கட்டுற, அவங்களெல்லாம் நாளையிலிருந்து வேலைக்கு வர சொல்லு அப்படின்னு சொன்னாருமா.
ஆ ஆ அவர் கிடக்குறாரு. பொண்ணோ பையனோ படிக்க வைடாமா, கஷ்டப்பட்டு படிக்க, அதாவது அரசாங்கம் செய்யற உதவியோட நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இதுல என்ன பொம்பளை பிள்ளைன்னா ஆம்பளை பிள்ளைன்னா அவர் கிடக்குறாரு. என்ன நீ கட்டாயம் படிக்க வை, அவர் பேச்செல்லாம் கேட்டுறாத. வாங்கின கடனா மெல்ல மெல்ல வேலை செஞ்சு கட்டு, இல்லைன்னா சிக்கனமா அதோட சேர்த்து கொஞ்சம் சிக்கனமா இருங்க. என்ன ஆனா படிக்க வைக்கிறத மட்டும் நிறுத்திடாத. நீங்க கட்டாயம் படிக்கணும். என்ன அவங்க அம்மா படுற கஷ்டத்தையும் இன்னைக்கு வாங்குற திட்டையும் என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இதை நம்ம மாத்தி காட்டணுங்கிற எண்ணம் வைராக்கியம் உங்களுக்கு வேணும். வெளியில 1008 வரும் மனசுல, சினிமா, பாட்டு, கூத்து, அது இது, ஆம்பளை பசங்க வர்றது போறது பேசுறது எல்லாமே இருக்கதான் செய்யும். ஏன்னா அது எல்லாமே இயல்பான விஷயம்தான். ஆனா அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. என்ன இப்ப நீங்க உங்களுக்கு அப்படி கவன சிதைவு வரும்போது நீங்க நினைச்சுக்கோங்க, நம்ம அம்மா அந்த ஐயா கிட்ட எப்படி கை கட்டி காசு கேட்டாங்க படிக்க வைக்கிறதுக்கு? அவர் எவ்வளவு சத்தம் போட்டாரு. அப்ப நம்ம அம்மாவை அந்த இடத்துல இருந்து நல்ல நிலைமைக்கு வரணும், நாளைக்கு நம்ம பெரிய இடத்துக்கு வரணும், மத்தவங்களுக்கும் உதவி செய்யணும்ன்ற ஒரு மனசு உங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு படிப்புல கவனமா இருக்கணும். நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும், அன்பா இருக்கணும். ஏன்னா நம்ம கட்டாயம் நீங்க ஒவ்வொருத்தவங்களும் மனசுக்குள்ள உறுதிமொழி எடுத்துக்கோங்க. கட்டாயம் நாங்க படிச்சு வருவோம், எங்க அம்மாவை காப்பாத்துவோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துவோம், எங்க ஊருக்கும் நாங்க படிச்ச இடத்துக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற வைராக்கியத்தோட நல்லா படிக்கணும். ஏன்னா நீங்க சின்ன தவறு பண்ணிட்டா கூட இதுக்குதான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்க கூடாது, படிக்க வைக்க கூடாதுன்னு ஒரு கூட்டம் கத்திக்கிட்டே தான் இருக்கும். அதையும் மிஞ்சிதான் நம்ம வெளியில வரணும். அப்ப நம்ம அவ்வளவு கவனமா இருக்கணும். சரியா? கண்டிப்பா ஜெயிப்பீங்களா? ஓகேவா? சத்தமா சொல்லுங்க பாக்கலாம். நல்லா படிப்போம், ஜெயிச்சு காட்டுவோம், நல்ல மனிதர்களா இருப்போம்.
வந்துடுறாங்க காலங்காத்தால ஒரு முக்கியமான இடத்துக்கு போகும்போது வந்துடுறாங்க. சனிங்க மாதிரி படிக்கிறாங்க, படிக்கிற
ஏங்க இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறீங்க? பெருமையா பேசுங்க.
முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
என்ன
1 கோடி ரூபா, 1 கோடி ரூபா இந்த நேரத்துக்கு வந்து எனக்கு அது கொடு இது கொடு கேட்டுட்டு தான்.
அட எத்தனை கோடியா இருக்கட்டும், பொறுமையா சொல்லுங்களேன். உங்க காசை குடுங்கவா வர்றாங்க? ஏதோ படிக்கிறதுக்கு உதவி கேட்டாங்க.
காசை கொடுங்க, இதெல்லாம் படிக்கிறாங்க, படிக்கிறது ஆளை பாருங்க, ஆளை.
அம்மா, அம்மா வணக்கங்கம்மா. நாங்க மல்லிகை அமைப்புல இருந்து வந்திருக்கோங்கம்மா.
சரிப்பா.
இறைவிழாக்காக கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோங்கம்மா.
இறைவிழாக்காக கூப்பிட்டுருக்கா வந்திருக்கிறோம்.
இறைவிழா கூப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க.
வாங்க வாங்கப்பா.
ஆ
ஏங்க
என்ன
இந்த மல்லிகை அமைப்புல இருந்து வந்திருக்கிறோம்.
வர சொல்லு, வர சொல்லு.
வாங்கப்பா, உள்ள வாங்க.
உட்காரு உட்காரு உட்காரு
வணக்கம் ஐயா.
உட்காருங்க.
உட்காருங்கப்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். மகிழ்ச்சி. எங்க இருந்து வரீங்க?
நாங்க இறைவிழா பண்றதுக்காக மல்லிகை அமைப்புல இருந்து வந்திருக்கோங்க.
இறைவிழா பண்றது மல்லிகை அமைப்புல இருந்து வந்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
என்ன பண்ண போறீங்க?
பெண்கள் எல்லாம் வந்து திரட்டி அன்பை விதைக்கலான்ட்டு.
அன்பை விதைக்க போறீங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
சிறப்பு சிறப்பு, செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. என்னப்பா என்ன
இதுக்கு திருவிழா செய்யறதுக்காக காசு நன்கொடை கேட்கணும்.
நண்பரை கேட்டு வந்தீங்களா? சரி சரி, வாங்க வாங்க வாங்க, பண்ணாங்க பண்ணாங்க. சரி சரி. யார் வர்றா?
பெரிய பெரிய தலைவர் வராங்க, நீங்களும் வரணுங்க ஐயா.
நான் வரணும்.
கண்டிப்பா வரணும்.
நம்ம இல்லாமலா எந்த விழாவும்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம் ம்
நன்றி ஐயா.
அதெல்லாம் என்ற வேலை இல்ல. இந்த மாதிரிலாம் நான் அள்ளி புத்தகதா.
சரி, கண்டிப்பா நானும் ரொம்ப நன்றி. நன்றி ஐயா.
எதா இருந்தாலும் வாங்க, தயக்கம் தான் வாங்க, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா வரேன் ஐயா. கண்டிப்பா வரேன்.
நன்றி. நான் போயிட்டு வரேன்.
அம்மா நீங்களும் வந்துருங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
ஏங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிக்கிறதுக்குன்னு வந்து கேட்டாங்க.
சொல்லுமா. ஆமா.
அவங்க அப்படி ஒரு பேச்சு பேசி அனுப்புறீங்க.
ஆமா.
இவங்க வந்து கேட்டதுமே என்ன கூட இல்ல அப்படியே தூக்கி குடுக்குறீங்க.
ஆமா.
இதெல்லாம் என்ன உங்க நியாயம்?
இறை விழாமா, உனக்கு கோடி புண்ணியம் வரும்.
அந்த புண்ணியத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? படிக்கிறதுக்கு 4 பேருக்கு உதவி செஞ்சாதான் அவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க.
அவங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆயிட்டாங்க, அப்புறம் நம்மள எப்படி மதிக்க மாட்டாங்க. புரியல உனக்கு?
ஒருத்தவங்க மதிக்கிறதுக்காக தானா? மனசார ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்களா வாழ்க்கையில?
நல்லா இருக்கு.
ஆமா,
நாட்டுல நடக்கிறதுலாம் தெரியுதா இல்லையா உனக்கு?
நாட்டுல என்னமோ நடந்துட்டு போகட்டும், ஃபர்ஸ்ட் நீங்க திருந்துங்க. படிக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க.
ஓ, என்ன என்ன புண்ணியம் வந்துருமா? இங்க பாருங்க, பின்னாடி வர்ற பலாக்காய் விட இப்ப கிடைக்கிற கிளாக்காய் தான் முக்கியம். தெரிஞ்சுக்கோ.
பாரதி என்ன சொல்லி இருக்கிறாரு?
என்ன சொல்லியிருக்காரு?
என்ன, கோடி கோயில் கட்டுறதை விட என்ன ஒரு ஏழைக்கு எழுத்தறிவிக்கிறது தான் புண்ணியம்னு சொல்லி இருக்கிறாரு.
புண்ணியமா? அந்த புண்ணியம் எனக்கு வேண்டாம், போ.
அப்ப உங்கள்ட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாது. பாப்பா, தினம் இந்த வழியில தான் போவீங்களா நீங்க? வெரி குட், வெரி குட் பாப்பா. பாப்பா, நேற்று நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம படிக்கிறோம், ஜெயிக்கிறோம். சொல்லுங்க,
படிக்கிறோம்,
ஜெயிக்கிறோம். அவங்களுக்கும் சொல்லுங்க, கட்டாயம் நம்ம ஜெயிப்போம். சரியா? பாய். பாய்.